ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி அழகான ஒரு Thodu செய்யலாமா? நான் இன்றைக்கி வந்து ஒரு லாரியல்ஸ் வச்சு ஒரு Thodu செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு கொஞ்சம் ஹெட்பின்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு மெல்லிஸ் ஹெட்பின் லாரியல் செய்கிறதுக்காகவே வருது. அந்த ஹெட்பின் எடுத்துக்குவோம். ஒரு மெட்டல் பேஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப் சைஸ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் முத்துக்கள், ஜம்ப்ரிங், அப்புறம் அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கான ஒரு கோல்டன் பீட். அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு எல்லா ப்ளையர்ஸும் தேவைப்படும். இப்போ ஒரு ஹெட்பின் எடுத்துகிட்டு அதை வளைவு நெளிவு இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டன் பண்ணிவிட்டு அதில் ஒரு சின்ன முத்து கோர்த்துக்கலாம். பாருங்கள், கோர்த்ததுக்கு பிறகு நம்மளுடைய நோஸ் ப்ளையரோ இல்லைன்னா ஃப்ளாட் நோஸ் ப்ளையரோ வச்சு அது ஒரு சின்ன ஒரு பெண்ட் ஒன்று கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா அது அந்த மணியோடு அது ஃபிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா அந்த கம்பியை வளைச்சு அந்த முத்தை சுற்றி ஒரு 2-3 ரவுண்ட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு லாரியல் ரெடி ஆகிடும். இந்த கம்பி மெல்லிசாக இருக்கும். இப்போ நம்ம மற்ற ப்ளையரை எடுத்துகிட்டு அந்த சப்போர்ட்டோட அதை நம்ம அழகாக சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சா? இப்போ நம்ம அந்த சைஸை கொஞ்சம் அந்த பொசிஷனை அட்ஜஸ்ட் பண்ணலாம். மெல்லிஸ் கம்பின்றதுனால இந்த பக்கம் அந்த பக்கம் வளைஞ்சிருக்கும். இப்போ அந்த எக்ஸஸாக இருக்கிற அந்த சின்ன பிட்டை கட் பண்ணி எடுத்துருவோம் கட்டிங் ப்ளையரில். பாருங்கள், நம்மளுடைய பியூட்டிஃபுல்லான ஒரு முத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து எதில் வேணாலும் கோர்த்து டெக்கரேட் பண்ண முடியும். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு ஜம்ப் ரிங் எடுத்துக்கலாம். இந்த ஜம்ப் ரிங்கை நம்ம வந்து ப்ளையர்ஸ் உதவியில் தான் ஓப்பன் பண்ணணும். தனியாக கையால் நம்ம ஓப்பன் பண்ண பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய ஜம்ப் ரிங்கோடைய அந்த ஷேப் வந்து மாறி போயிடும். சரியான ரவுண்ட் நமக்கு கிடைக்காது. எப்போவுமே ப்ளையர்ஸ் வச்சு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த லாரியல்ஸ் ஒரு 5 லாரியலை நான் வந்து அந்த ஜம்ப் ரிங்கில் மாட்டிட்டேன். மறுபடியும் ப்ளையர் உதவியாலேயே நம்ம வந்து அதை லாக் பண்ணணும். எப்போவுமே மேல்புறம் பிடிச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணக்கூடாது, பண்ணாலும் அந்த ஷேப் போயிடும். எப்போவுமே அந்த சைடில் ப்ளையரில் பிடிச்சிட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணி தான் அதை லாக் பண்ணணும். பாருங்கள், நம்மளுடைய ஜம்ப் ரிங்கில் லாரியல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மெட்டல் பேஸ் எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 5 பெட்டல் இருக்குது. அதனால தான் நான் வந்து 5 முத்துக்கள் அங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த க்ளூ, இது வந்து B7000, 6000, 8000 எல்லாம் வருது. இந்த க்ளூ வச்சு தான் நாங்கள் இந்த மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஃபேப்ரிக் க்ளூ இதுக்கு உதவாது. இப்போ இந்த க்ளூவில் ஒரு சின்ன ட்ராப் அந்த நடு ரவுண்டில் போட்டுடலாம். இப்போ இந்த லாரியல்ஸை அதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக 5 பெட்டலுக்கு நீங்கள் 5 முத்தை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த ஜம்ப் ரிங்கை ஒரு டூத் பிக் உதவியால் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நீட்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஜம்ப் ரிங் மேலே இன்னும் கொஞ்சம் க்ளூ போட்டு, இது வந்து அழகான ஒரு கோல்டன் பட்டன் என்கிட்ட இருந்தது, அப்போ நான் அதை அதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணுறேன். அதையும் கொஞ்சம் டைட்டாக கரெக்டாக பொசிஷன் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கா?
அதே மாதிரி மற்றதையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டுமே பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம இயரிங் போஸ்ட் கொடுக்கணும். அப்போ தானே அது காதில் ஃபிக்ஸ் ஆகும் இல்லையா? இப்போ அதுலேயும் கொஞ்சம் க்ளூ போட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற தோடு மேலே இப்படி வச்சிடலாம். இப்போ இந்த க்ளூ காயணும். அதுக்கு கண்டிப்பாக ஒரு நைட் தேவைப்படும். அதுக்கு முன்னால் நீங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது விழுந்துடும். இப்போ காலையில் பார்ப்போம். பாருங்கள், நல்லா அழகாக காஞ்சிருச்சு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய தோடு அழகாக வந்திருக்கு இல்லையா? நம்ம க்ளூவும் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிச்சு. இப்போ ரெண்டு தோடும் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம வந்து பின்னுக்கு போடுற அந்த ஸ்டாப்பர் போடணும். அது உங்களுக்கு கடைகளில் கிடைக்குது, நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். இப்போ இதை போட்டு மாட்டி வச்சிடலாம். நம்ம தோடு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கவனம் கொடுத்து செஞ்சோம் அப்படின்னாவே நம்ம ப்ராடக்ட் பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆகிடும். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.